ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை எப்பொழுதும் நான் அழகான தங்கமே, அறிவான தங்கமே, அற்புதமான பிள்ளையே என்றே அழைப்பேன். அதற்கு காரணம், உன்னை சுற்றி இருக்கிறார்கள் பார், அவர்களுக்கு இல்லாத யோசனையும் அவர்களுக்கு இல்லாத நல்ல குணங்களும் உன்னிடம் உள்ளது. எப்போ பார்த்தாலும் நீ நல்ல விஷயத்தை யோசிப்பாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ வீணாக போக வேண்டும் என்பதில் மட்டுமே குறியாகவே இருப்பார்கள். காரணம், அவரவர்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆனால் நீ நன்றாக இருக்கக்கூடாது. இதில் மிகப்பெரிய சுயநலம் ஒன்று மறைந்துள்ளது. போக போக அனைத்தையும் புரிந்து கொள்வாய் நீ. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தவறுகள், இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள் நீக்கப்படும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான காயங்கள் எடுக்கப்படும். மனதளவிலேயும் உடல் அளவிலேயும் நிறைய சோதனைகளை சந்தித்த நீ இதற்கு பிறகு எந்த காரணத்தை கொண்டும் கஷ்டம் என்ற ஒன்றுக்குள் நீ போக மாட்டாய். கஷ்டங்கள் இல்லாமலும் நஷ்டங்கள் இல்லாமலும் ஒரு தலை சிறந்த ஒரு ஆளாக நீ அமைவாய். என்னதான் நினைத்தாயோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னதான் நினைத்தாலும் அதை நல்லபடியாக நான் செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது போல உடனடியாக செய்து கொடுக்க முடியாவிட்டாலும் அமைதியாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து நானே கொடுப்பேன். காரணங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ எந்த ஒரு விஷயத்தை நினைத்து வருத்தப்பட்டாலும் ஓடி வந்து என்னிடம் சொல், வாராகியிடம் சொல். எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் உன் மனதில் இருந்து அந்த வருத்தத்தை நான் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கூடிய விரைவில் அந்த வருத்தத்தை நான் எடுக்கிறேன். நல்ல வழியை உனக்காக நான் காட்டுகிறேன். வருத்தங்கள் வேண்டாம் தங்கமே. உன்னோடு இந்த வாராகியாகிய தாய் இருக்கும் பொழுது வருத்தம் வேண்டாம். நீ சிரிக்க வேண்டும், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், பேரின்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? போராடுவதற்கு ஆள் இல்லை என்றால் பரவாயில்லை, போராடுவதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயந்து கலங்கி நிற்க வேண்டும்? மனிதர்கள் போராடினால் பரவாயில்லை, பயப்படலாம். உனக்காக தெய்வம் நானும் சேர்ந்து போராடுகிறேன். எதற்காக நீ பயப்பட வேண்டும்?
பயப்படாதே, நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு நீ முயற்சிகளை செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் திருப்திகள் உண்டாகும். காலம் போக போக உன்னுடைய வாழ்க்கையை மாற மாற உனக்கு புரிய ஆரம்பிக்கும். நம் வாழ்க்கை ஒரு அழகான ஒரு பாதையில் பயணிக்கிறது. நம் தான் அடுத்தவர்கள் சொன்னதை மனதுக்குள் வைத்துக்கொண்டு ஏதேதோ நினைத்து விட்டோம் என்று. ஆனால் ஒன்றே ஒன்றுதான், நிறைய நல்ல மாற்றமும் நிறைய விதமான ஏற்றமும் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் நானே செய்து வைப்பேன். நம்பிக்கை வையுங்கள். எல்லா நாளும் வாராகி மீது நம்பிக்கை வையுங்கள். வாராகியானவள் தாய்தான். உங்களை எந்த ஒரு இடத்திலேயும் கைவிட வேண்டும் என்று நினைக்கும் தெய்வம் அல்ல. இங்கு நிறைய பேருக்கு புரிவதே இல்லை. வாராகி நல்லது செய்கிறாள் என்பதை ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்பதுதான் இங்கு புரியவில்லை. வாராகியானவள் எல்லா காலத்திலேயும் அற்புதத்தையும் நிகழ்த்துவாள். வெற்றியின் நாயகியாகிய நான் வெற்றியை மட்டுமே கொடுப்பேன். தோல்விகளுக்கு இடத்தை நான் ஒருபொழுதும் கொடுக்க மாட்டேன். புரிந்ததா? நல்லது செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்கு கவலை? நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்லதுகளும் நிறைய அற்புதங்களும் நிறைய சுவாரஸ்யங்களும் அமையும். இந்த வாராகி தாயானவள் உனக்கான அனைத்தையும் கணக்கு போட்டு வைத்திருக்கிறேன். நேரம் வரும் பொழுது சரியாகவே சரியான தருணத்திலேயே கொடுப்பேன். நீயும் உன் குடும்பமும் என்றும் பல்லாண்டு காலம் நிம்மதியோடு வாழ்வீர்கள். எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.